Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, Boxing Day test match, ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆஸ்திரேலியா வர்சஸ் பாகிஸ்தான். காத்தால மழை பெஞ்சிருச்சு. 177 for 3 நினைக்கிறேன் ஆஸ்திரேலியா பாகிஸ்தானுக்கு எதிராக. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மெல்பர்னில் நம்ம டெஸ்ட் மேட்ச்சுக்கு ஒரு India versus South Africa. Already நான் ப்ரிவியூ போட்டிருந்தேன் முந்தா நேற்று. And it will be a tough series. ஏன்னா இந்தியா இது வரைக்கும் டெஸ்ட் சீரிஸ் ஜெயிச்சதே இல்லை சவுத் ஆஃப்ரிக்காவில். ஒன்று ரெண்டு டெஸ்ட் மேட்ச் இங்கே எங்கே ஜெயிச்சிருக்கோம். டெஸ்ட் சீரீஸ்னு ஜெயிச்சதே கிடையாது இந்த ஒரு கண்ட்ரியில் மட்டும். So it will going to be a difficult டாஸ்க்னு வேறு சொன்னேன். பட் ரபாடா ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னால், ஏன்னா செஞ்சுரியன் இந்த பிச் எப்போதுமே ஃபாஸ்ட் பாலுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். ரெக்கார்டோட போட்டிருந்தேன். 10 விக்கெட் 20 விக்கெட்டும் போன டைம் சவுத் ஆஃப்ரிக்கா ஃபாஸ்ட் பாலர்ஸ் தான் எடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ விழுந்த 7 wickets, 176 for 7 India, 7 wicket fast bowler. அது அதில் ரபாடா 5 wicket, Nandre Burger left arm fast bowler. ப்ரீவியில் சொல்லியிருந்தேன் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் போவாங்க, நிகிடியை விளையாட வைக்க மாட்டாங்க, லுங்கி நிகிடியை. லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் எப்போதுமே வல்னரபாக இருப்பாங்க எந்த டீமாக இருந்தாலும். ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் இருக்காங்க. ஒன்று மார்க்கோ ஜான்சன், அவர் இருக்கார் 7 அடிக்கு மேலே. அப்புறம் நாண்ட்ரோ பர்ஜர். அந்த ரெண்டு பேர் ஃபாஸ்ட் பாலர். 4 மேன் பேஸ் அட்டாக்கோட போனாங்க ரபாடா அண்ட் ஜெரால்ட் கோட்ஸ்கி. ரபாடாக்கு 5 wicket as usual, fantastic bowler. 500வது international wicket எடுத்திருக்காருங்க south ஆஃப்ரிக்காவுக்கு. 7th player to do that. எல்லா T20 one day எல்லாமே சேர்த்து சொல்கிறேன். International test match is a different ball game. Right, என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துக்கிட்டேன்னாங்க அவங்க. அண்ட் இந்த மேட்ச் ஒரு 4 நாள் கூட முடிஞ்சிடும். ஏன்னா அந்த விக்கெட் அவ்வளோ இன்னும் மாய்ச்சர் இருந்தது. ஏர்லி மூவ்மெண்ட்டு, ரபாடா பிரமாதமான அட்டாக் போலிங் வேறு, சி மூவ்மெண்ட். அது ரைட் ஏரியாவில் பிச் பண்ண போது Rohit Sharma short pitch ball back ஃபுட்டில் போய் ஹுக் பண்ண போனார். 5 லேக்கில் கேட்ச் ஆகிட்டார் 5 ரன்ல. It happens. One day T20 ஃபார்மேட்லன்னா அது கனெக்ட் ஆகி வெளில போய் விழுந்துரும். ஏன்னா அந்த பாலை வேறு, அந்த ஒயிட் பால் த்ரெட் வேறு மாதிரி இருக்கும், ரெட் பாலுக்கு வேறு மாதிரி இருக்கும். பால் கரெக்டான இடத்துல லேண்ட் பண்ணால் போதும், பாக்கியெல்லாம் பிச் will do. அதே மாதிரி குடுன்னு அட்ஜஸ்ட் the movement. அவ்வளோ பவுன்ஸ் ஆயிடுச்சு பால், கொஞ்சம் பின்னாடி போய் ஹுக் பண்ணார், காட் ஆகிட்டார் 5. அடுத்த ஜஸ்வால் ஃபர்ஸ்ட் டைம் டெஸ்ட் மேட்ச் விளாட்ற சவுத் ஆஃப்ரிக்காவில், லெஃப்ட் ஹேண்ட் வேறு, pitch outside the off stump, beautiful delivery. Nandre Burger தான் போட்டார். And went for push பண்ண போனார் and caught behind. First test wicket for Burger also. 17 run தான் எடுத்தார். அப்புறம் கில் அவுட் ஆனார். லெக் ஸ்டம்பில் கிளான்ஸ் பண்ண போனார், அவே ஃப்ரம் லெக் ஸ்டம்ப். அது விட்டுருந்துருக்கலாம் அந்த பாலை. லெக் ஸ்டம்ப் போகிற பாலை எது கிளான்ஸ் பண்ண போறான்னு தெரியல. அவுட் இல்லைன்ட்டாராம் பேர். பட் டிஆர்எஸ் எடுத்தார் பவுமா. மைக்கில் நல்லா கேட்டுது, க்ளவுஸில் பட்டது நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு கீப்பர் சொன்னார். டிஆர்எஸ் எடுத்தாங்க. க்ளவுஸில் light faint edge, caught behind. And this is not the way to get out. Test match விளாடும்போது இந்த மாதிரி லெக் சைடில் அவுட் ஆகிறதுலாம் மோஸ்ட்லி ஆக மாட்டாங்க ஓப்பனர்ஸ், ஃப்ரண்ட் லைன் பேட்ஸ்மேன்லாம். எனிவே காட் பிஹைண்ட் ஆகிட்டாரு. ஃபெயிண்ட் எட்ஜு அவர் நேண்ட்ரோ பர்ஜர் பாலில் தான் 2 run, left arm fast bowler வேறு அவரை. Shreyas Iyer fourth wicket partnership 68 runs நம்ம Virat Kohli and Shreyas Iyer. But again Rabada in swing, ball kept low. அந்த ஒரு பால் மட்டும் தான் கொஞ்சம் லோ ஆச்சு, டக்குன்னு உள்ள வந்துச்சு. No feet movement, Shreyas Iyer was stuck அந்த க்ரீஸ், போல்ட் ஆகிட்டாரு. 31 ரன்ஸ். அது after lunch, immediately after lunch concentration கொஞ்சம் பிரேக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பாலும் கெப்ட் லோ. ரைட், அதுக்கப்புறம் விராட் கோலி மெயின் விக்கெட். எல்லாருமே people they want Virat Kohli wicket தான் எந்த பவுலரை கேட்டாலும். Faint edge, டிஃபெண்டிங் வித்தின் the க்ரீஸ்குள்ளேயே நின்ன மாதிரி இருந்தது. பிச் ரைட் ஏரியாவில் பிச் பண்ணார் அவர் ரபாடா. இன்னும் ஏன்னா அந்த எண்ட்லேருந்து மார்க்கோ ஜான்சன் நேண்டர் பர்ஜ் லெஃப்ட் ஆர்ம் போடும்போது அவங்களோட ஃபுட் மார்க் இருந்தது அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப். அதில் பிச் பண்ணார் கரெக்டாக. பால் ஸ்லைட்டாக மூவ் ஆச்சு, அவ்வளோதான், out, caught behind. Brilliant delivery. யாராக இருந்தாலும் அந்த பால் அவுட் பண்ணி அவுட் ஆயிருப்பாங்க. ஸ்லைட் மூவ்மெண்ட் தான். விராட் கோலி 31 ரன் தான் எடுக்க முடிஞ்சது ரபாடா. அண்ட் அஸ்வின் வந்தார். நான் ஜடேஜா விளையாட வைங்க என்ன, because ஒரு ஸ்பின்னர் விளையாட போதும். அதே மாதிரி ஒரு ஸ்பின்னர் தான் ஜடேஜா. ஏன் நான் ப்ரிப்பேர் பண்ணேன்னா, மிடில் ஆர்டரில் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி left arm spinner wide angle round the wicket போடும்போது left arm wide angle ball உள்ளே வரும், டிஆர்எஸ் சிஸ்டம் இருக்கு, விக்கெட் எடுக்கலாம். Maybe they thought Ashwin very good bowler தான். பட் let see, பேட்டிங்கில் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் எட்ஜ் இருந்திருக்கும் லெஃப்ட் ஹேண்டர் இருந்தால் மிடில். ஏன்னா ஜஸ்வாலை தவிர யாருமே லெஃப்ட் ஹேண்டர் இல்லை. நெவர்தலெஸ் எல்லாம் ஃப்ரண்ட் லைன் அவுட் ஆகும்போது அஸ்வின் என்ன பண்ண, பால் பிசுக்கு அப்படி மூஞ்சிக்கிட்டே அப்படி வந்துச்சு. அவர் ஹைட்டுக்கு இப்படி பேட்டை மேலே கொண்டு போய் ஹேண்டில் பட்டு தேர்ட் ஸ்லிப்பில் பறந்து பிடிக்கிறார். அவர் தேர்ட் ஸ்லிப்பில் அவர் இவ்வளோக்கு மோல்டர். அவர் சப்ஸ்டிடியூட்டாக வந்த என்ன பவுமாக்கு கொஞ்சம் இன்ஜுரி ஆயிடுச்சு. 8 ரன் தான் எடுக்க முடிஞ்சது. கேஎல் ராகுல் விளையாடிட்டு இருக்காரு. Only hope 39 not out. But இன்றைக்கே கண்டிப்பாக ஆல் அவுட் ஆகிடுவாங்க. இன்னும் 40 ஓவர் இருக்குது இன்றைக்கி. இப்போ தான் tea time. And seventh wicket 43 runs Shardul Thakur கூட. நான் ப்ரிவிலே சொல்கிறேன், இன்றைக்கி இந்த மேட்ச்சில் ஷார்துல் தாக்கூர் விளையாடுங்கன்னு. ஒன் டேல தான் நான் ஐ ஹேட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன். இந்த மேட்ச்சில் ஃபாஸ்ட் பாலிங் ஹெல்ப் பண்ணும்போது இவரை பேட்டிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 43 ரன் குரூஷியல் பேட்டிங் அவங்க கேஎல் ராகுல் கூட பண்ணாருன்னா ஆல் அவுட் இருந்திருப்போம். 150ல 24 ரன் எடுத்தார் ஷார்துல் தாக்கூர். கெட்ஸ் ஃபார்வர்ட் ஃபார்வர்டு பண்ணார். பால் டிரைவ் பண்ண போனார். அண்ட் ஸ்ட்ரைட் ஹேண்டில் கிட்ட பட்டு ஷார்ட் மிட் ஆஃப்ல அவுட் ஆயிட்டார், 24 run. But he gave support to him. இப்போ பும்ரா விளையாடிட்டு இருக்காரு, பார்க்கணும் என்ன அங்கே போகுதுன்னு. Rabada and first 5 wicket ஆலுங்க அவருக்கு டெஸ்ட் மேட்ச்சில், இந்தியாவுக்கு எதிராக சொல்கிறேன். ஃபோர்த் டைம் 5 விக்கெட் ஆல் இதே பிச்சில் செஞ்சுரியனில். 5 times he knows where to pitch the ball. அந்த இடத்துல ஸ்பீடு அண்ட் ஸ்மூத் ஆக்ஷன், மூணு ஸ்லிப்பு, கல்லி பாயிண்ட்டு. இந்த டெஸ்ட் மேட்ச் அட் it's பெஸ்ட்னா இதான். Plus India also have bowling attack. Of course Shami இருந்தால் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஷமி இன்ஜுரி இல்லை, அதனால இல்லை. பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா மூணு fast bowling and Ashwin. And பாப்பா எப்படி அவங்க bowling போட போகிறாங்கன்னு. அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். But they have the batting. இதே பிச்சில் விளையாண்டவங்க எல்லாமே டீன் எல்கர், மார்க்கரம், டோனி, பவுமா, கே பீட்டர்சன் ஒருத்தர், புதுசாக ஒரு பெடிங்டன் ஒருத்தர் வந்திருக்காரு பேட்டிங்கில். அப்புறம் ரெண்டு ஆல்ரவுண்டர் இருக்காங்க, மார்க்கோ ஜான்சன் அண்ட் ஜெரால்ட் கோட்ஸ்கி. அவங்க ரெண்டு பேருக்கு விக்கெட் கிடைக்கல. But they're also good all-rounder. Second இன்னிங்ஸில் இன்னும் கஷ்டமாக இருக்கும் இந்த பிச்சில் விளையாட. As you go along ball wear and tear வேறு ரொம்ப இருக்கும். ஸ்பின்னருக்கு சுத்தமாக யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிறதில்ல. ரெக்கார்டோட நான் சொல்லியிருந்தேன், அஸ்வின் லாஸ்ட் டைம் விளையாடும் போது அவரோட ரெக்கார்டு என்ன இங்கன்னு. அவங்க பாருங்க, கேஷவ் மகாராஜ் விளையாட வைப்பாங்கன்னு நினச்சி அவர் கூட விளையாட வைக்கல, உட்கார வச்சிட்டாங்க. நாலு ஃபாஸ்ட் பாலர் போதும், தேவைப்பட்ட ஆடம் மார்க்கரமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா? பார்க்கணுன்னா ஹைலைட்ஸ் போட்டு பாருங்க. பாலோட movement, seam movement, position, field பொசிஷன்லாம் எப்படி இருக்குது. Real test match testing temperament, consistency, இன்னும் form, fitness, thinking, session by session எப்படி விளையாடுறது பிரில்லியன்ட். 23, 24 for 3 ஆயிட்டாங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்தால் எப்படி தான் இருக்கணும்? 24 for 3. தென் இப்போ as of now 176 for 7. 250 is a good score என்ன கேட்டிங்கன்னா இது இல்லாமல் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அப்போ 250 வரைக்கும் கேஎல் ராகுல் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா ஃபோர்த் இன்னிங்ஸ் இவங்க தான் விளையாடணும். South Africa ball wear and tear இருக்கும். கண்டிப்பாக ரிசல்ட் ஓரியன்ட். என்ன கேட்டிங்கன்னா 4 நாள் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் மேட்ச். அப்டேட் பண்ணிட்டு give me your valuable comment. பொறி பத்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.